வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படியோ ஒரு வழியாக புதுச்சேரியில் கூட்டத்தை நடத்தி முடித்தாச்சு தவெக விஜய். அதாவது மக்கள் சந்திப்பு நிகழ்வு, ரோடு ஷோவுக்கு அனுமதி கேட்டாங்க. காலை பிடிக்காத குறையா நாலு தடவை ரங்கசாமி, அதில் குறிப்பாக பாஜக அதில் எதிரி என்பது தவெக விஜய்க்கு இன்னும் புரியவில்லை. பாஜக கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க, என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி கொடுத்தாலுமே கூட பாஜக ஒப்புக்கொள்வதாக இல்லை. ஏன்னா புதுச்சேரியில் வளர்ந்துடக்கூடாது இல்லையா, நம்ம அரசியல் பண்ணணும். அவங்க கூட்டாட்சி நடத்திட்டு இருக்காங்க. தவெக வந்துச்சு அப்படின்னா அப்புறம் நம்ம எங்கே டம்மி தானே. இப்போவே வந்து அவர்கள் கொள்கை எதிரி, திமுக வந்து கூட்டணி எதிரி, கொள்கை எதிரி, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களை உள்ளே நுழைய விட்டா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ரோடு ஷோங்கிறது மக்கள் பிரபல்யமாகக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால் கம்ப்ளீட்டாக அதுக்கு அனுமதி இல்லை. ஆமாம், ரங்கசாமியை விட அதுக்கு எதிர்ப்பு வந்து பாஜக தான். ஆமாம், அஞ்சாம் தேதி கேட்டாங்க, முடியல. ரோடு ஷோவுக்கு கட்டு. மற்றபடி வந்து ஒம்போதாம் தேதி நீங்கள் நடத்திக்கங்க மக்கள் சந்திப்பு நிகழ்வு. அதுவும் வந்து என்ன இடம், என்ன சமாச்சாரம், எந்த இடம் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அது கிறிஸ்துமஸுக்குள்ளே இருபத்தி அஞ்சு பன்னெண்டுக்குள்ளே நடத்தி முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கண்டிஷன். மற்றபடி ஐயாயிரம் பேருக்கு தான் அனுமதி, ஐயாயிரம் பேருக்கு. மற்றபடி கர்ப்பிணி பெண்கள் நுழையக்கூடாது, பெண்கள் வரக்கூடாது, அப்புறம் பெரியவங்க வயசானவங்க இது யாருமே உள்ளே நுழையக்கூடாது, ஹேண்டிகேப்ட் யாரும் வரக்கூடாது. மற்றபடி குடிநீர், மொபைல், டாய்லெட் எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கணும். மற்றபடி ஆம்புலன்ஸு, தீயணைப்பு ஏன்னா தயார் நிலையில் இருக்க வேண்டும். மற்றபடி நடக்கக்கூடிய கூட்டம் நடக்கக்கூடிய சிசிடிவி கேமரா ஃபுல்லாக இருக்கணும். தமிழக அரசு என்ன திட்டம் கட்டுப்பாடுகள் வச்சு அந்த கட்டுப்பாடுகள் அனைத்துமே அங்கே கொடுக்கப்பட்டது. ஆனால் அனைத்து கட்டுப்பாடுகளும் குறிப்பாக பெரும்பாலும் மீறப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற தகவல் தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. புதுச்சேரியில் தவெக விஜய் பேசி முடிச்சுட்டு போயிட்டார். எட்டு மணிக்கு பனையூரில் பெறப்பட்டிருக்காரு. அங்கே பத்து நிமிஷத்துக்கு முன்னாலே வந்துட்டார். பன்னெண்டு மணி அப்படிங்கிற கான்செப்டு பதினொன்று ஐம்பதுக்கெலாம் வந்துட்டார். அவர் பேசுகிறது மொத்தம் பதினோரு நிமிஷம்தான், நல்லா புரிஞ்சுக்கணும். பன்னெண்டு மணிக்கு வந்து ஒரு மணி நேரம் இல்லைனா விட்டாலும் கூட ஒரு அரை மணி நேரம் பேசக்கூடிய அளவுக்கு கூட ஒரு மேட்ரு இல்லை அப்படின்னா தவெகவினுடைய தலைவராக இருக்க தகுதி இருக்கிறதா அப்படிங்கிறத விஜய் வந்து கொஞ்சம் தன்னைத்தானே கிள்ளி பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது இறங்கும் போதுல புதுச்சேரி போலீஸாரையும் மற்றபடி முதலமைச்சரையும் பாராட்டிட்டு ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் பேச்சை முடிச்சிருக்கிறாங்க. அந்த பேச்சில் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தான் கரூரில் உள்ள நுழைஞ்ச உடனே முதலம் முதலமைச்சரை பாராட்டவில்லை. ஆமாம், இந்த அளவுக்கு நான் வந்ததுக்கு போலீஸ் தான் காரணம் சொல்லப்பட்டு பாராட்டினார். அதையெல்லாம் மீறி அந்த கூட்டத்தில் விஜயும் ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறாங்க. அதாவது வந்து புதுச்சேரி போலீஸாரை பற்றி தமிழகம் போலீஸ் கற்றுக்கொள்ள வேண்டும், தமிழகத்தை இது புதுச்சேரியை பார்த்து முதலமைச்சர் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன புதுச்சேரி போலீஸாருக்கு எங்களுடைய நன்றி. இதே நன்றியை தான் கரூரில் சொன்னீங்க. ஆனால் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டீர்கள். ஆமாம், இன்னைக்கு வந்து ஐயாயிரம் பேருக்கு அனுமதி கியூஆர் கோடு மூலமாக தான் உள்ளே விட்டுருக்குறாங்க. ஆனால் வெளியே ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு மேலே நின்றுருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க, முடியல. ஐயாயிரம் பேருங்கிற அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் அந்த கட்டுப்பாட்டை மீறி பத்தாயிரம் பேர் உள்ளே அமிச்சிருக்கிறாங்க. போலீஸார் வந்து கண்டிஷன் பண்ணியிருந்தாலுமே கூட அவர்களை மீறி பத்தாயிரம் ஒரு ஐயாயிரம் ப்ளஸ் பத்தாயிரம் பேர் உள்ளே அமிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நாற்பத்தி ஒரு பேருக்கு ஒரு ஐம்பத்தி ஒரு பேர் இறப்பு நடந்திருந்தால் புதுச்சேரி அரசாங்கம் என்ன செய்யும்? நம்ம கேட்கக்கூடிய கேள்வியாக தான். இது மிகப்பெரிய ஒரு தவறு. ஐயாயிரம் பேர் அப்படின்னு அலோடு ஓகே, எதற்காக பத்தாயிரம் பேர் வெளியே? அதுவும் வந்து பெண் போலீஸ் ஈஷா சிங் அப்படிங்கிறவங்க வந்து எச்சரிச்சிருக்கிறாங்க. ஏங்க நீங்கள் இப்படி விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகுறது? நான் என்ன செய்ய வேணும் எனக்கு தெரியும், நீங்கள் சொல்ல வேணாம். புஸ்ஸி ஆனந்தை பார்த்து மிகப்பெரிய எச்சரிக்கை விட்டுருக்காங்க ஈஷா சிங் அப்படிங்கிற பெண் போலீஸ். அதே நேரத்தில் ஐயாயிரம் பேர்த்துக்கு பத்தாயிரம் பேரை விட்டுட்டு அந்த ஈஷா சிங் சொல்லியிருக்கிறாங்க, விட்டுறது விட்டுட்டாங்க போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க, ஏங்க உங்களால் நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க, இங்கேயும் ஏதாவது பண்ணிக்கிட்டு அலையாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மிகப்பெரிய ஒரு கட்டுத்திட்டமாக மிகப்பெரிய ஒரு சத்தமாக போட்டிருக்கிறாங்க. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், முன்னால் போடப்பட்ட பல கண்டிஷன் வெளிப்பாடு இன்றைக்கி வந்து அந்த புதுவை அந்த கூட்டம் என்பதை எல்லாம் விட மாநாடு போன்ற அந்த கூட்டத்தில் தெரிஞ்சிருக்குது. அதாவது ஈபி மேலே ஏறக்கூடாது, தடுப்பு வேலியை தடுக்கக்கூடாது, மக்களுக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, காம்பவுண்டு சுவரை ஏறக்கூடாது, என்ன வண்டியில் வந்தார் விஜய் அப்படின்னா முன்னாலையும் பின்னாலையும் தொடரக்கூடாது, இதெல்லாம் ஏகப்பட்ட கண்டிஷன். ஆனால் இதில் சில கண்டிஷனை தவிர மற்ற கண்டிஷன் எதுவுமே வந்து கைக்கொள்ளப்படவில்லை, எந்த கண்டிஷனும் செயல்படுத்தவில்லை. குறிப்பாக வந்து தடுப்பு வேலி உடைத்து கொண்டு நுழைந்தது. போலீஸார் தடுத்திருக்கிறாங்க, ஆனால் தடுப்பு வேலியை உடைச்சிக்கிட்டு ஏகப்பட்ட பேர், ஏகப்பட்ட ஐயாயிரம் பேர் நுழைஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் விட ஒரு கூத்து, அந்த கூட்டத்தில் துப்பாக்கியோடு ஒருத்தர் வந்திருக்கிறார்.
துப்பாக்கியோடு வந்திருக்கிறார். மெட்டல் டிடெக்டர் சோதனையில் வந்து தெரிஞ்சு போச்சு. அப்புறம் ஓதியஞ்சாலை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் அவரை செக் பண்ணிக்கிறாங்க. பார்த்தோம்னா அவர் தமிழகத்தை சேர்ந்தவர், கன்னியாகுமரி மாவட்டம் டேவிட் அவர் பேர், சிஆர்பிஎஃப்ல ஓய்வு பெற்றவர். சிவகங்கை கிழக்கு மாவட்ட தவெக செயலாளர் டாக்டர் பிரபுவுக்கு அவர் பாதுகாப்பான். இதை இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது தமிழகத்தில் உள்ள தவெக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் யாருக்குமே அனுமதி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் ஒரு மீறல் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயாயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேர் விட்டுருக்குறாங்க. தடுப்பு வேலிகளை உதைக்கக்கூடாது, தடுக்கக்கூடாதுங்கிற கான்செப்ட் வகையில் அதையும் உதைச்சி உள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. சிசிடிவி கேமரா இதற்கெல்லாம் ஆதாரம். அதே நேரத்தில் தமிழகத்தில் யாருமே வரக்கூடாதுன்னு கூட புஸ்ஸி ஆனந்த் விட்டுருக்கார். ஆனால் இன்றைக்கி தமிழகத்தை சேர்ந்த என்ன டாக்டர் பிரபு சிவகங்கை கிழக்கு மாவட்ட தவெக செயலர், அவர் எப்படி நுழையலாம்? அதாவது மெட்டல் மெட்டல் டிடெக்டரில் அவரோட உதவியாளர் வந்து ஒரு துப்பாக்கியோடு வந்திருக்கு, அது விடுங்க, அது தெரிஞ்சு போச்சு. புதுச்சேரி போலீஸார் வந்து நிம்மதி அடைஞ்சிட்டாங்க. இருந்தாலும் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர் எவ்வாறு உள்ளே நுழைய விடலாம்? இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு கட்டுப்பாடுகளை மீறி அந்த புதுச்சேரி தவெக கூட்டம் நடந்திருக்கிறது. மற்றபடி வந்து நன்றி சொல்லியிருக்கிறார். அந்த நிலைமையெல்லாம் விட இன்னொன்று சில விஷயம் பேசியிருக்கிறார். இது விஜய், அதாவது வந்து கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரி அரசை பாஜக ஒன்றிய அரசு கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு பேசிட்டு, என்ன திமுகவை நம்பாதீங்க, திமுக வந்து ஏமாற்ற பார்க்கும் அப்படிங்கிறார். அதான் உண்மை புரியல. கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரி அரசை பாஜக ஒன்றிய அரசு கண்டுகொள்ளவில்லை சொல்லிவிட்டு பாஜகவை நம்பாதீர்கள் தான் சொல்லணும். ஆனால் திமுகவை நம்பாதீர்கள், திமுகவை திமுக காரர்கள் ஏமாற்றுவார்கள், திமுக உங்களை ஏமாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதான் உண்மை புரியல. பதினோரு நிமிஷம் பேசுகிற பேச்சு, அதில் ஏகப்பட்ட முரண்பாடுகள். ஆமாம், இந்த மாதிரிலாம் ஒரு கட்சி, ஒரு தலைவர் ஒரு கட்சியை கூட்டி கூட்டம் கூடுது, ஆனால் இவைகளெல்லாம் ஓட்டாகுமா அப்படிங்கிறது இந்த நிலைமையிலும் துண்டா தெரியுது. இருந்தாலுமே கூட திமுகவை நோக்கி ஏகப்பட்ட விமர்சனங்கள், அதற்கு வந்து எந்த ஆதாரமும் அர்த்தமும் இல்லாத ஒரு பேச்சுக்கள். ஆமாம், பாரதியார் இருந்தவன் பாரதிதாசன் பிறந்தவன், இந்த டைலாக் தான் வருதா ஒழிய மற்றபடி நாங்கள் என்ன செய்வோம்? அதை இல்லைன்னா ஆதவ் அர்ஜுனா புதுச்சேரிக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு கொடுத்து அதை கட்டு கண்டு அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும், அதை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிச்சு. புதல் புதுச்சேரிக்கு ஒரு அற்புதமான ஒரு முதல்வரை வந்து விஜய் அனுப்புவாராம். ஆமாம், எங்கு பார்த்தாலும் சரி நாற்காலி கனவுகள் தான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மக்களுடைய ஒரு நிலைப்பாடு கூட்டம் அவ்வளோதான். இவைகளெல்லாம் வந்து ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலுமே கூட தவெகவை பொறுத்த புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் தவெகவில் அதாவது வந்து அங்கே நடந்த ஒரு இடம் ஹெலிபேடு மைதானம், புதுச்சேரி உப்பளம் பருகில் நடந்த ஹெலிபேடு மைதானத்தில் நடந்த தவெகவினுடைய பொதுக்கூட்டம் பல கட்டுப்பாடுகளை மீறி நடந்த பொதுக்கூட்டம். ஆகவே இதை தமிழக அரசு கேள்வி கேட்க வேண்டும். குறிப்பாக இப்படிப்பட்ட கட்டு திட்டங்களை உடைக்கக்கூடிய சமயத்தில் வருங்காலங்களில் வேறு கட்சிகள் உடைக்காமல் இருப்பார்கள் என்ற நிச்சயம் என்ன இருக்குது? அதே நேரத்தில் தவெக மேல் பயங்கரமான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் போலீசார் என்பதுதான் வந்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.